கோவை வீட்டின் முன்பு நின்ற இரண்டு சக்கர வாகனம் சாவகாசமாக சாவி போட்டு திருடி செல்லும் மர்ம நபர் கோவையில் சிசிடிவி காட்சிகள் வைரல் கோவை சிவானந்த காலனி ரத்தினபுரியில் உள்ள ஏழாம் நம்பர் பகுதியில் சிவசக்தி என்ற உணவகம் செயல்பட்டு வருகிறது அதன் அருகே உரிமையாளர் வீடு உள்ளது அவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர் அதில் இளைய மகன் சதீஷ் என்பவர் பெயரில் இருக்கின்ற இரண்டு சக்கர வாகனத்தை நேற்று சாலையில் நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றார் காலையில் இருந்து பார்த்தபோது இரண்டு சக்கர வாகனம் நிறுத்திய இடத்தில் காணவில்லை இது குறித்து கடை ஊழியர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரிடம் கேட்டார் பின்னர் அவர் வீட்டில் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது போது அதிகாலை நான்கு மணி அளவில் மர்ம நபர் இரண்டு சக்கர வாகனத்தில் அமர்ந்து பல்வேறு போட்டு பூட்டை திறக்க முயற்சி செய்கிறார் நீண்ட நேரம் பிறகு அந்த வாகனத்தில் பூட்டை ஒரு சாவி மூலம் திறந்து அந்த வாகனத்தை சாகசமாக ஓட்டிச் செல்லும் காட்சிகள் பதி சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் ரத்தினபுரி காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்தார் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த மர்ம நபரை தேடி வருகின்றனர் அதிகமாக நடமாட்டம் இருக்கும் அந்த பகுதியில் நின்று சாமகசமாக இரண்டு சக்கர வாகனத்தை திருடி செல்லும் மர்ம நபரின் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது இதனால் அப்பகுதியில் இருசக்கர வாகனங்கள் வைத்து உள்ள மக்கள் அச்சம் அடைந்து உள்ளனர்